ஹாய், இன்றைக்கி என் ஸ்டைலில் சூப்பராக கத்திரிக்காவும் மொச்சக்கொட்டையும் போட்டு ஒரு காரக்குழம்பு பண்ணுறது எப்படி பார்க்கலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதுக்கு வந்து ஒரே ஒரு வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, ஒரே ஒரு கத்திரிக்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். மொச்சக்கொட்டையை வந்து நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு காலங்காத்தால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. குழஞ்சிடக்கூடாது மொச்சக்கொட்டை, அந்த மாதிரி பார்த்து வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவை சாமான்லாம். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ மிக்சி ஜாரில் என்ன பண்ணிட்டுருக்கேன்னா, ஒரு பாதி வெங்காயம் போட்டுருக்கேன், ஒரு 4 கருவேப்பிலை, ஒரு தக்காளி அப்படியே ஃபுல்லாக போட்டுருக்கேன், ஒரு 4-5 பல்லு பூண்டு போட்டுருக்கேன். இதை வந்து பச்சையாக அரைக்க போகிறோம். ஸோ வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதை வந்து பச்சையாக அரைச்சிக்க போகிறோம். ஏன்னா இது குழம்போட கன்சிஸ்டன்சியை வந்து இது பண்ணும். ஸோ இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான். இது வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டுலாம். இதுவும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் குழம்புல, அதனால் இது தனியாக இருக்கட்டும். இந்த மீன்வெயில் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன், கருவேப்பிலையை நறுக்கி வச்சுட்டுருக்கேன், பூண்டு தக்காளியும் திருத்தி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஓகே, என்னென்னா இப்போ என் தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா. இப்போ இரும்பு பாண்டி வச்சுட்டுருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும் வத்த குழம்பு, கார குழம்புலாம். ஸோ நல்லெண்ணெய் நல்லா காஞ்செடுத்து, காஞ்ச உடனே இப்போ என்னென்னலாம் நம்ம தாளிப்பு போடுறோமோ அது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் வந்து வெந்தயம் கருத்துறாமல் பார்த்துக்கோங்க. வெந்தயம் கருத்துச்சுன்னா கொஞ்சம் கசந்துரும் குழம்பு, அதனால அதை மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா காரக்குழம்பு வெத்த குழம்புக்கெல்லாமே நம்ம வெந்தயம் கொஞ்சம் நிறைய போடுவோம் இல்லையா, அதனால். ஸோ இப்போ வந்து இப்போ நல்லெண்ணெய்ங்கிறதுனால எப்படி பொங்கி வருது பாருங்கள். குழம்புக்கு வாசனையே இந்த நல்லெண்ணெய் தான். இது நார்மல் சன்ஃப்ளவர் எண்ணெய்லையோ இல்லை இதுலலாம் பண்ணால் நல்லா இருக்காது. நான் நல்லெண்ணெயில் பண்ணால் தான் குழம்பு பிரமாதமாக இருக்கும். சாதம் கொத்தின் சாதத்தில் கொத்தின் கலந்து சாப்பிடும்போது. இப்போ வந்து ரெடி ஆகிடுது. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கோம்ல, அதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்க ஆரம்பிக்கலாம் எண்ணெயில். இது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் பிடிக்கும் இந்த குழம்பு. ஏன்னா அப்போது அப்படி பண்ணால் தான் வத்த குழம்பு நல்லாயிருக்கும். 2 நாளுக்கு கூட வச்சுக்கலாம், 2-3 நாளைக்கு கூட ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே ஆகாது. அடுத்த நாள்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தான் பிடிக்கும். ஸோ இப்போ நல்லா பொரிஞ்செடுத்து கடுகு, சீரகம் எல்லாமே வந்து வெந்தயம் எல்லாமே நல்லா பொரிஞ்செடுத்து இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதோட இது பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்ச உடனே ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும், நல்லாயிருக்கும் குழம்பு. ட்ரை பண்ணிங்கன்னா நிஜமாவே you will love it, ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், நல்லா பொரிஞ்செடுத்து இப்போது. ஸோ இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது நல்லா வெங்காயம் வந்து இந்த எண்ணெயிலேயே வதங்கணும். நல்லெண்ணெயில் அப்பா வெங்காயம் நல்லெண்ணெயில் வதங்கும் போது ஒரு வாசனை வரும் பாருங்கள். ஓ my God, அப்படி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லெண்ணெயில் வதங்கும் போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே எடுத்து சாதத்தில் கலந்து சாப்பிட்லாம், உப்பு போட்டுன்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும் வாசனை. வெங்காயம் நல்லா இப்போ எண்ணெயில் வதங்கின்னு இருக்கு. நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட போகிறோம். அந்த பேஸ்ட் ஒன்று அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே பச்சையாக தான் அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் அதுவுமே முன்னாடியே சேர்த்துடணும், இல்லைன்னா அது வந்து பச்சை வாசனை வந்துடும். ஸோ இப்போ தக்காளியும் ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் வதங்கிட்டு தக்காளியும் ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளி இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த தக்காளி நல்லா வந்து குழைய வேகணும். ஏன்னா குழம்புல வந்து தக்காளி உருவே தெரியக்கூடாது, அந்த மாதிரி குழவா வேகணும். தக்காளி குழைவா வேகட்டும். வெங்காயமும் தக்காளி எண்ணெயில் நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள், நல்லா வேகட்டும். எண்ணெயிலேயே வதங்கினா தான் இது சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு தக்காளி பாருங்களேன், தக்காளி வெங்காயம் எல்லாம் இதுவாகிடுது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். குழம்புக்கு தேவையான மஞ்சள் பொடி ஆட் பண்ணிண்டாச்சு. இது வத்த குழம்புங்கிறதுனால நான் சாம்பார் பொடியும் போடுவேன், காரப்பொடியும் போடுவேன். சாம்பார் பொடி நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். காரப்பொடி வெறும் மிளகா இருக்குல்ல, அது அந்த கட்டை மிளகா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுவும் வச்சுட்டுருக்கேன். ஸோ அதுவும் போடுவேன். அது ரெண்டுமே போட்டால் தான் வத்த குழம்பு கொஞ்சம் நல்லா காட்டாக இருக்கும், காரமாக. ஸோ இப்போ நான் மஞ்சள் பொடி போட்டுட்டப்போ இப்போ சாம்பார் பொடி போட்டுருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் சாம்பார் பவுட்ரு போட்டுருக்கேன். இது நல்லா திக்னஸ் கொடுக்கும் இந்த சாம்பார் பொடி. ஏன்னா எல்லா சாமானும் போட்டு அரைக்கணும்ல. இது வெறும் மிளகா பொடியும் போட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகா அப்படி போட்டுருக்கேன். ஆல்ரெடி காஞ்ச மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால் காரமாக தான் இருக்கும். ஸோ இந்த மிளகா அப்படிலாம் கொஞ்சம் எண்ணெயிலேயே வதங்கணும். எப்படி இருக்குது பாருங்களேன், இப்போவே பார்க்க சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கின்னு இருக்கும்போதே கொஞ்சமாக தண்ணி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மிளகா அப்படி கருத்துடக்கூடாது, அதனால் கொஞ்சமாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிளகா அப்படி கருத்துரும்ல, பட் எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டுருக்கிறதுனால கருக்காது. எனிவே கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டோன்னா கருக்காமல் இருக்கும். அவ்வளோதான். இது பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுட்டுருக்கோம்ல, அந்த கத்திரிக்காவை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடலாம். நல்லா அதுவும் வந்து இந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். ஏன்னா புளி குத்துனதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக வேகும். அதனால் இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காவை ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கி அதுக்கப்புறம் புளி ஜலம் ஆட் பண்ணோன்னா கரெக்டாக வெந்திருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா, வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் எப்படி சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இதுவே பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, இப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா வதங்கின்னு இருக்கிற டைமில் நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா, ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அது பச்சையாக அரைச்சி வச்சுருந்தோம். அந்த வெங்காயம் தக்காளி பூண்டு கருவேப்பிலை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அது பச்சையாக அரைச்சி வச்சுருந்தோம். ஆனால் அதுவும் அதனால் வந்து எண்ணெயில் வதங்கினா தான் அந்த பச்சை வாசனை போகும். இல்லைன்னா அதை மட்டும் பச்சை வாசனை அடிச்சுட்டே இருக்கும் குழம்புல. ஸோ அதுவுமே எண்ணெயிலேயே போட்டு இப்போ நல்லா வதக்க போகிறோம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அதுக்கு அந்த பேஸ்ட்டு போட்டோன்னே குழம்பு கொஞ்சம் அந்த கிரேவி கொஞ்சம் திக்காக நல்லா க்ரீமியாக திக்காக காட்டும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியை அலம்பி கொட்டின்னு இருக்கேன். இது நல்லா வந்து வதக்கிக்கிறேன். இந்த பேஸ்ட் போட்டோன்னே இது கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 மினிட்ஸ் இது கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இது வதங்கிறதுக்கு, இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். வேணும்னா நம்ம மூடி போட்டு கூட வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. நல்லா பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய்லாம் பிரிய ஆரம்பிச்சிடுது பார்த்தீங்களா? அவ்வளோதான். எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுது அப்படின்னாலே ஓரளவு நல்லா பச்சை வாசனை போயிடுத்துன்னு அர்த்தம். ஸோ இப்போ புளிஜலம் ஊற்றிண்டாச்சு. புளிஜலம் கரைச்சி வச்சுட்டுருக்கேன், அதையும் கொட்டிண்டாச்சு குழம்புல. அதுக்கப்புறம் நம்ம இது ஊற வச்சுருக்கோம்ல மொச்சக்கொட்டை குக்கரில் ஆல்ரெடி, அந்த தண்ணியோடு அப்படியே அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேக வச்ச தண்ணியை அந்த தண்ணியோடு அப்படியே குழம்புல சேர்த்துன்றுங்க. ஸோ புளிஜலமும் கொட்டிண்டாச்சு. மொச்சக்கொட்டை ஆல்ரெடி வெந்தது தான், அதனால் மொச்சக்கொட்டையும் ஆல்ரெடி அப்படியே நான் கொட்டிண்டாச்சு புளிஜலத்தில். ஒரு சில பேர் வந்து மொச்சக்கொட்டையை வேக வைக்காமல் இந்த ஸ்டேஜில் போட்டு அப்புறம் குக்கரில் மூடி போட்டு பண்ணுவோம். அப்படி பண்ணாதீங்க. இந்த மாதிரி தனியாக வேக வச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். உப்பும் போட்டுன்ட்டேன், குழம்புக்கு தேவையான உப்பும் நான் சேர்த்துன்ட்டேன் இந்த ஸ்டேஜில். ஸோ எல்லாமே போட்டுண்டாச்சு இந்த குழம்புக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து இது நல்லா வேகிறதுக்கு மூடி போட்டு நம்ம டைம் கொடுத்தோன்னா பாருங்கள் எப்படி டைம் கொடுத்துருக்கேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே இதை கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா வெந்துடுத்து, சூப்பராக வந்து இந்த இதுவாகிடுத்து, எண்ணெய் பிரிஞ்சு. வெல்லமும் சேர்த்துட்டேன் இந்த ஸ்டேஜில். ஏன்னா வத்த குழம்பு கார குழம்புக்கெலாம் வெல்லம் இல்லைன்னா ஒர்க் அவுட்டே ஆகாது. அந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறது வெல்லம் தான், மேஜிக் அது. ஸோ அதுக்கு கொஞ்சமாக வெல்லமும் போட்டுருக்கேன். ஸோ எல்லாமே போட்டுண்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட இதை நான் கொதிக்க வைக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, நீர்க்கு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் கொதிக்க வச்சு மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சு எண்ணெய் பிரியிற அளவுக்கு டைம் கொடுத்து இதை இறக்கினேன்னா குழம்பு ஆல்மோஸ்ட் ஓவர். அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இதுக்கு தொட்டுக்கவே எதுவும் வேண்டாம். ஏன்னா இதில் கத்திரிக்காய் இருக்குது, மொச்சக்கொட்டை இருக்குது, அப்படியே சாப்பிட்லாம். நான் மூடி போட்டு கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டு கொட்டின எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்து வந்துடுது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே அருமையாக இல்லை குழம்பு? அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அவ்வளோதான், குழம்பு ரெடி. சூப்பராக இருக்குல்ல? கண்டிப்பாக இந்த டைமில் நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். வாசனைக்கு பச்சை கருவேப்பிலையும் சேர்த்துட்டா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். வேணும்னு இன்னும் கொஞ்சம் நல்லா நான் மேலேயும் சேர்த்துக்கலாம் பச்சையாக. பட் வேண்டாம், ஆல்ரெடி நான் குழம்புல நிறைய நல்லா நான் கொத்திருக்கேன். Super ready. என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.